அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுகைனா என்ன, மோனைனா என்ன, இயைபுனா என்ன. சரியாங்க. இதில் நமக்கு ஒரு வினா வைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், எதுகை. எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது தான். அதாவது வந்து ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு வாக்கியத்திலையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம், எதுகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க. ரொம்ப முக்கியமானதுங்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதில் இப்படியும் கொடுப்பாங்க, முதல் எழுத்து அளவொத்து இருக்க வேண்டும். சரியாங்க. அதாவது முதல் எழுத்து மாறுபட்டு இருக்க வேண்டும், இரண்டாம் எழுத்து தான் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, அருள் நெறி பொருள் பற. இதில் இரண்டாம் எழுத்து பாருங்க, ரூ ரூ இருக்காங்க. இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குங்களா? அதே நேரத்தில் வந்து முதல் எழுத்தை பாருங்க, முதல் எழுத்து வந்து மாறுபட்டு இருக்கும், அதான் அளவொத்து இருக்கணும். சரியாங்க. அடுத்தது மோனை பாருங்க. மோனை அப்படின்னா வந்து என்னதுங்க, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து மோனை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அதை எதுகை தொடை அப்படின்னு சொல்லி சொன்னேன். முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதை வந்து மோனை தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும். இந்த முதல் எழுத்தில் குறில் எழுத்து நெறில் எழுத்தாக மாடியும் கூட இருக்கலாம். இங்கே கான்னு இருக்குது, அந்த இதில் வந்து காவண்ணா அப்படின்னு இருந்தாலும் ஓகே தான், அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அதுக்கு மற்றதெல்லாம் பாருங்கள், அருள் நெறி அதுவே. இதில் முதல் எழுத்து பாருங்கள், ஆ ஆ இருக்குது. ஸோ இது கரெக்டு. அடுத்ததில் பாருங்கள், பொருள் பெற போற்றான்னு இருக்காங்க. அப்போ முதல்ல வந்து குறில் இருக்குது, அடுத்ததில் வந்து நெடில் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் என்னதாங்க, அதுவும் மோனை தொடையாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், இயைபு தொடை. இயைபு தொடை அப்படின்னா கடைசி இறுதி எழுத்து ஒரே மாதிரி வரும், இல்லைன்னா இறுதி ஓசை ஒரே மாதிரி வரும். நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். சரியாங்க. ஸோ இந்த இடத்த பார்த்துக்கிறணும். இறுதி எழுத்து இல்லைன்னா இறுதியில் வரக்கூடிய ஓசை இதெல்லாம் ஒரே மாதிரி வந்தால் அதை தான் வந்து நம்ம இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், தரலாகும் குரலாகும், அந்த உம் உம் அப்படின்றது ஒரே ஓசையில் வருதாங்க. அடுத்தது புகழாது இகழாது, குறியாக நெறியாக. ஸோ இந்த மாதிரி வந்து என்னதுங்க, ஒரே மாதிரியான ஓசை இருக்கலாம், இல்லாட்டி ஒரே எழுத்தில் முடிஞ்சிருந்தா அதை தான் இயைபு தொடைன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ எதுகை தொடை, மோனை தொடை, இயைபு தொடை, இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேருந்து நமக்கு ஒரு வினா கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.